என் அன்பு பிள்ளையே, எல்லா நேரமும் உனக்கு நல்ல நேரமாகவே அமையும் என்று நம்பு. எது உனக்கு நடக்கின்றதோ அதன் பின்னால் ஒரு காரிய காரணம் கண்டிப்பாக இருக்கும். அது தானாகவே உன்னை காத்து நிற்கும். ஆனால் ஒன்றை மனதில் வைத்துக்கொள், நீ செய்கின்ற நல்லது மட்டுமே உன்னை காத்து நிற்கும். நீ செய்யும் தீமையாவும் உன்னை துரத்தி அடிக்கும். அடுத்தவர்களை பற்றிய பொறாமை சிந்தனை உனக்கு தேவையற்றது. உனது எண்ணங்களும் செயல்களும் வலிமையோடு இருக்கும் பட்சத்தில்தான் உன்னால் எதையும் எதிர்கொள்ளும் மனநிலையை அடைய முடியும். அதேபோல் தேவையான செயல்களுக்கு பயந்தும் தேவையற்ற செயல் மற்றும் குழப்பங்களுக்கு பயப்படாமலும் இரு. உனக்கே எதற்கெடுத்தாலும் பயப்படுவது தவறு என்று தெரிந்தும் நீ ஏன் இப்படி இருக்கின்றாய்? சிறு சிறு விஷயங்களுக்கு பயப்படுவதால் தான் அந்த பலவீனத்தை பயன்படுத்தி உன்னை சிலர் ஏமாற்றி வருகின்றார்கள். அதே சமயம் நீ ஒரு தவறை செய்துவிட்டு அதை நினைத்து நினைத்து மனம் ஒரு பயந்த நிலைக்கு தள்ளப்படுவதே பயங்களிலேயே கொடூரமான ஒன்று. தெரிந்தோ தெரியாமலோ ஒரு தவறை செய்து அதனால் மனம் பயம் என்ற கொடிய நோய்க்கு ஆளாகி தினம் தினம் மரண வலி அனுபவித்து வருவதற்கு பதில் அத்தவறினால் பாதிப்பு அடைந்த நபரிடம் மன்னிப்பு கேட்டு சரணடைந்து விடு. மீண்டும் இது போன்ற தவறுகளை யாருக்கும் எந்த சூழ்நிலையும் செய்யக்கூடாது என்று உனக்குள் நீயே உறுதி எடுத்துக்கொள். அதே சமயம் பயத்தை துறந்து எதையும் செய்ய துணிந்த மனநிலைக்கு எது தவறு எது சரி என்று யோசிக்காமல் அனைத்தையும் பயமில்லாமல் தன்னை கொண்டு செல்வதும் தவறே. அது உனது அழிவுக்கான ஆரம்பமே. ஒன்றை புரிந்து கொள். சந்தோஷம் என்பது மனம் சார்ந்த விஷயம், பொருள் சார்ந்ததல்ல. பணம் இருந்தும் சந்தோஷமில்லாமல் வாழும் நிறைய பேரை நீயே பார்த்திருக்கின்றாய். நிம்மதியாகவும் சந்தோஷத்துடனும் வாழ்வது உன் கையில்தான் இருக்கின்றது. நீ உன் மனதை வைத்துக் கொள்ளும் அழகில்தான் உன் வாழ்க்கையும் அடங்கியுள்ளது. நம்பிக்கையோடு உன் அம்மாவாக அப்பாவாக இருக்கும் இந்த saiappa கூறும் வார்த்தைகளை பின்பற்று. நீ நிச்சயம் சந்தோஷத்துடன் வாழ்வாய். நல்லதே நடக்கும் குழந்தையே. என்னை நம்பிய உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் கவலைகளை நான் தீர்ப்பேன். என்னை நம்பு. என்னை பார்த்து கொண்டிருக்கும் உன் கண்களையும் என் பெயரையே உச்சரித்துக் கொண்டிருக்கும் உதடுகளையும் என்னையே சுவாசமாக்கி உள்ளிழுத்து வெளிவிடும் உன் மூக்கினையும் என் நாமத்தையே சுவையென கூறும் உன் நாக்கினையும் என் பெயரை கேட்டதும் சிலிர்த்து உருகும் செடிகளையும் நான் ஆசிர்வதிக்கின்றேன். என் அப்பா எனக்கு எல்லாம் தருவார், என் தந்தை என்னை பார்த்து கொள்வார் என்று மனதில் நினைத்து உருகி நிற்கும் உன்னை பார்க்கும்போது என் அடிவயிறு கலக்குகின்றது. உன் உள்ளத்தில் கொட்டி கிடக்கும் பிரச்சனைகளை எல்லாம் எண்ணி பார்த்தால் அவை இந்த உலகத்தை விட பெரிதாக அல்லவா இருக்கின்றது.
உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் மத்தியில் அவர்களுக்காக உன்னை கரைத்து கொண்டு வாழ்க்கையை நடத்துகின்ற உன்னை நினைத்து நான் பெருமிதப்படுகின்றேன். நாள்தோறும் சிக்கல்கள், குடும்பத்தில் பிரச்சனை, நிராகரிப்பு, வேலை பளு, மன உளைச்சல் என நீ படும் அவஸ்தைகளை பார்க்காத இவர்கள் உன் மீது பொறாமைப்படுகின்றார்களே. எப்போதும் உன் விருப்பம் போல் செய்யப்பா என சொல்லி என் மீது உன் பாரத்தை போடுவதை பார்த்து நான் மெழுகை விட மேலாக உருகிக் கொண்டிருக்கின்றேன். என் கண்களில் இருந்து ஆறாய் பெருகும் சூடான நீரினால் உன் கர்ம வினைகளை கழுவிக் கொண்டிருக்கின்றேன். அவர்களை பற்றி கவலைப்படாதே. உன்னிடம் கை நீட்டி வாங்கும் அளவிற்கு உன்னை வைத்து இருப்பேனே தவிர நீ அவர்கள் வீட்டு வாசலில் நிற்குமாறு வைத்திருக்க மாட்டேன் குழந்தையே. உன்னை தேடி அவர்களை வர வைக்கின்றேன். நான் இருக்க கவலை ஏன்? விரைவில் உன் கவலைகளை தீர்ப்பேன். என்னை நம்பு. நாடி வந்தால் தேடி வருவேன். என்னை ஒரு நொடி நினைத்தால் ஒவ்வொரு கணமும் நான் துணை இருப்பேன். உன்னை வீழ்த்த நினைப்பவன் பயன்படுத்தும் ஆயுதம் உன் மனதை சிதைப்பது. நீ உன் மனதால் தெளிவாக இரு. உன்னை ஒருவராலும் வீழ்த்த முடியாது. என் செல்வமே, நடக்காது என தெரிந்தாலும் கிடைக்காது என புரிந்தாலும் மனம் எதிர்பார்ப்பதை மட்டும் நிறுத்துவதே இல்லை. நம்மை எந்த இடத்தில் வைத்திருக்கின்றார்கள் என்பதை தெரியாமலேயே அவர்களை நேசித்துக் கொண்டிருப்பது தான் முட்டாள்தனம் குழந்தையே. வாழ்க்கையில் பிடித்தது எல்லாமே கிடைப்பதும் இல்லை, கிடைத்த எல்லாவற்றையும் பிடித்தது போல் மாற்றவும் முடியவில்லை. ஆனாலும் வாழ்கின்றோம். ஆயுள் முடியும் வரை வாழ வேண்டும் என்பதற்காக. வாழ்க்கையில் விலை மதிப்பில்லாத பாடங்களை கற்றுத்தருவது பசித்த வயிறும் பணமில்லா வாழ்க்கையும் உடைந்த மனமும் தான். முடிவே இல்லாத போராட்டம்தான் இந்த வாழ்க்கை. முடியும் வரை போராடு, வென்று விடலாம். யாருக்காகவும் உன்னை மாற்றிக்கொள்ளாதே. ஆனால் உனக்காக தன்னையே மாற்றிக்கொள்பவர் கிடைத்தால் அவர்களை தொலைத்து விடாதே. யாரும் உன் கண்ணீரை பார்ப்பதில்லை, யாரும் உன் கவலைகளையும் பார்ப்பதில்லை, யாரும் உன் வலிகளை பார்ப்பதில்லை. ஆனால் எல்லோரும் உன் தவறை மட்டும் பார்க்கின்றார்கள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் நமக்கு நாமே ஆறுதல் கூறும் மனதைரியம் இருந்தால் வாழ்வில் எதையும் எளிதில் கடந்து விடலாம். வைரம் தீட்ட தீட்டத்தான் பிரகாசிக்கும். நாம் கஷ்டம் படப்படத்தான் வாழ்க்கையும் பிரகாசிக்கும். தட்டி பறிப்பவர்களையும் தட்டி கொடுப்பவர்களையும் அடையாளம் காணும் அளவிற்கு அறிவு இருந்தால் போதும், வாழ்க்கையில் வென்று விடலாம். மன அழுத்தத்தோடு சிந்திக்காதே, அது ஒருபோதும் வெற்றியை தராது. புன்னகையோடு சிந்தித்துப் பார், புது அறிவு பிறக்கும், வெற்றியும் கிடைக்கும். நல்லவர்களுக்கெல்லாம் நல்லது எப்போதும் கொஞ்சம் தாமதமாகத்தான் நடக்கும். தர்மத்தின் வாழ்வதனை சூதுக்கவும் இறுதியில் தர்மமே வெல்லும். உனக்கு கிடைத்தது எதுவாயினும் அதுவே சிறந்தது. நீ இழந்தது எதுவானாலும் அதைவிட சிறந்தது கிடைக்கும் என்ற நம்பிக்கைத்தான் உனக்கு நல்லதை நடத்தி தரும்.
இடைவிடாது நீ வினவும் என் நாமம் என்னை பற்றி முழுமையாக எடுத்துரைத்தல், எனது அதிசயத்தை போதித்தல் இப்படி செய்து கொண்டிருக்கின்றார். எந்த சூழ்நிலையிலும் கவலை வேண்டாம், கலங்காதே. நான் உன்னை பாதுகாப்பேன். உண்மையான பக்தி ஒன்றே வாழ்க்கையில் மேலே வருவதற்கான அறிகுறி. உனது பூர்வ ஜென்ம சாபக்கேடுகள் இப்போது அனைத்தையும் நான் விலக்கி நீ இழந்தது அனைத்தையும் மீட்டு உன்னிடமே சேர்க்கப் போகின்றேன். உனக்கு தேவைப்படும் காலகட்டத்தில் உனக்கானது உன்னை தேடி வந்தடையும். காத்திரு, உனது வாயிற்கதவை தட்ட விரைவில் உன் சாயப்பா நான் வருவேன். அப்பா நான் இருக்கின்றேன், கலங்காதே. பொறுமை முக்கியம் குழந்தையே. உன் வாழ்வு என் கையில். வசந்தம் வரும் உன் வாழ்வில். கலங்காதே. உனது துயரங்கள் அனைத்தும் காணாமல் போகும். என்னை மீறி எதுவும் நடக்காது. நல்ல வழி பிறக்கும். சீக்கிரமே உனக்கு நல்ல வழி பிறக்கும். என்னை முழுமையாக நம்பு. அப்போது உனக்கு இளைப்பாறுதல் செய்வேன். என்னிடம் முழு மனதோடு கேள். என்னிடம் உள்ள அனைத்தையும் நான் உனக்காக தருவேன். சோதனையும் வேதனையும் உன்னை சோர்ந்து போக செய்வதற்கு அல்ல, போதனை செய்வதற்காகவே வருகின்றன. போதனையை உணர்ந்தால் உனக்கு சாதகமாக மாறும். ஒவ்வொரு நிலையையும் நினைத்து வேதனைப்படுகின்றார். பிள்ளை நலனை நினைத்து வேதனை, இழந்து போனதை நினைத்து வேதனை, நோக செய்தவர்களை நினைத்து வேதனை. இப்படி வேதனை மேல் வேதனைப்பட்டு எதை சாதிக்கப் போகின்றாய் குழந்தையே? உனது கவலையா எதையேனும் சாதிக்க முடிந்தால் சொல்லேன். கவலை என்பது உன் மனதை என்பால் திரும்பாமல் கட்டி வைக்கின்ற வலை. முதலில் இந்த வலைக்குள் இருந்து வெளியே வா. அப்போது எனது அனுகிரகம் உனக்கு கிடைக்கும். எனது அனுகிரகத்தாலேயே உனது கிரகம் சரியாகும். என்னை வணங்குவதற்காக பூஜை புனஸ்காரங்கள் செய்வதையும் பிறர் பாராட்ட நடந்து கொள்வதையும் தவிர்த்துவிடு. நான் இதை விரும்புவதில்லை குழந்தையே. சில இழப்புக்களை மனதால் தாங்க முடியும். சில இழப்புக்களை காலத்தால் மட்டுமே தாங்க முடியும். அன்பை மட்டுமல்ல, கோபத்தை கூட அதற்கான தகுதி இல்லாதவர்களிடம் காட்டி வீணாக்காதே. யார் உனக்கு உதவுகின்றார்களோ அவர்களை ஒருபோதும் மறந்து விடாதே. யார் உன்னை நேசிக்கின்றார்களோ அவர்களை வெறுத்து விடாதே. யார் உன்னை நம்புகின்றார்களோ அவர்களை ஒருபோதும் ஏமாற்றி விடாதே. தகுதி மீறி ஆசைப்படக்கூடாது, உண்மைதான். ஆனால் உன்னுடைய தகுதி என்னவென்று நீதான் முடிவு செய்ய வேண்டும், அடுத்தவர்கள் அல்ல குழந்தையே. அளவுக்கு அதிகமான அன்பு மட்டும் நம்மை முட்டாளாக்குவது இல்லை. சிலர் மேல் நாம் வைக்கும் கண்மூடித்தனமான நம்பிக்கையும் கூட நம்மை சில நேரங்களில் ஏமாளி ஆக்குகின்றது. கஷ்டமோ நஷ்டமோ எது நடந்தாலும் நாம் சிந்திக்க வேண்டியது இந்த இரண்டு விஷயங்கள்தான்.
என்ன நடந்தால் என்ன, என் சாயப்பா பார்த்துக் கொள்வார் என்று அடுத்து என்ன நடக்கும் என்று பயத்துடனே வாழாதே. என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று துணிந்து வாழ். துணையாக நான் இருக்கின்றேன். சிரிப்புக்கும் நிம்மதிக்கும் வித்தியாசம் உண்டு. சிரிப்பதைப் போன்று நடிக்க முடியும், ஆனால் நிம்மதியாக இருப்பதைப் போல் நடிக்க முடியாது குழந்தையே. வாசனை என்பது சில நிமிடம் வரை, வறுமை என்பது சில காலம் வரை, அழகு என்பது வயது உள்ளவரை, நல்ல உறவு என்பது உயிர் உள்ளவரை. வாழ்க்கையில் வழிகளும் உண்டு, வழிகளும் உண்டு. துணிந்து முன்னேறு. உன் காரியங்கள் அனைத்தும் வெற்றி உண்டாகும். வெற்றியை விட தோல்விக்கு பலம் அதிகம் குழந்தையே. வெற்றி சிரித்து மகிழ வைக்கும், தோல்வி சிந்தித்து வாழ வைக்கும். உறவுகளை தேர்ந்தெடுப்பதில் கவனமாக இரு. ஏனென்றால் உன் நிம்மதியை தேர்ந்தெடுப்பதே அவர்கள்தான். பிறருக்கு கொடுக்க பணமில்லை என்பதற்காக வருத்தப்படாதே. பிறரை கெடுக்கும் குணம் உன்னிடம் இல்லை என்று கர்வம் கொள். என்று இருக்கும் இன்பமும் துன்பமும் நிரந்தரமில்லை. ஆனால் நீ செய்யும் நன்மையும் தீமையும் நிரந்தரமானது. என்றாவது ஒரு நாள் அதற்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். தன்மானத்தை தூண்டும் நிலை வந்தால் யாரையும் எழுத்திருந்து பேசுவதில் தவறில்லை குழந்தையே. மரியாதை என்பது பெற்றோரிடத்தில் தலைகுனிந்து வணங்குவதில் மட்டுமில்லை, அவர்களை தலை நிமிர்ந்து நடக்க செய்வதில் தான் இருக்கின்றது. தூக்கி வீசப்பட்ட இடத்தில் மரமாக வளருங்கள். வீசியவர்களை அன்னார்ந்து பார்க்கும் அளவிற்கு. ஒருவருடைய கண்ணில் இருந்து கண்ணீர் வரும்போது இன்னொருவருடைய கண்களில் இருந்து கண்ணீர் வந்தால் அந்த உறவை விட இந்த உலகத்தில் பெரிய உறவு வேறு ஏதும் இல்லை. வாழ்க்கையில் வரும் எதிர்பார்த்த இன்பங்களை விட எதிர்பாராமல் வரும் துன்பங்கள் தான் ஒரு மனிதனின் உண்மையான வாழும் திறனை தீர்மானிக்கின்றது. புரியப்படாத அன்புக்கும் புகுத்தப்படுகின்ற அன்பிற்கும் ஆயுள் குறைவு குழந்தையே. நிறைய பேசிக் கொண்டிருந்தவர் திடீரென்று அமைதியாகிவிட்டார் என்றால் அவர் ஊமையாகிவிட்டார் என்று அர்த்தமல்ல. இனி உன்னிடம் பேசக்கூடாது என்கின்ற அளவிற்கு நீ அவரை காயப்படுத்தி இருக்கின்றாய் என்று அர்த்தம். தேவையான இடத்தில் முற்றுப்புள்ளி வைக்காவிட்டால் வார்த்தையும் வாழ்க்கையும் அர்த்தமில்லாமல் போய்விடும் குழந்தையே. சகுனிகள் நிறைந்த உலகில் சத்தியத்தை மட்டும் வைத்து ஒன்றும் செய்ய முடியாது. கொஞ்சம் சாணக்கியத்தனத்துடன் இருப்பதே நல்லது. எல்லா இடத்திலேயும் அடக்கமாகவும் அமைதியாகவும் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. தேவைப்படுகின்ற நேரத்தில் கோபத்தையும் திமிரையும் காட்டுவதில் தவறில்லை குழந்தையே. நோய் என்றவுடன் சாயி என்று வந்த உன்னை கைவிட மாட்டேன். நானே உனக்கு மருந்தாகவும் மருத்துவனாகவும் இருந்து உனக்கு மறுவாழ்வு அளிப்பேன். கலங்காதே, உன் வலியை நான் அறிவேன் தங்கமே. அழாதே, அனைத்தும் சரியாகிவிடும். உனது வாழ்க்கையை நிர்ணயிக்கப் போவது நான். உனது வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைப்பது எனது பொறுப்பு. உனது வம்சாவளி நன்றாக செழிக்கப் போகின்றது. அத்தருணத்தில் உனக்கு அள்ளி அள்ளி தரப்போகின்றேன். உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது எனது பொறுப்பு. தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் சாயப்பா.